Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து மண்டேவும் டியூஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
ஹாய்ங்க, ரித்வின் அவங்க ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து மண்டே, அதுமா வந்து அவங்க ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸ்போ வேறு நடக்குதுங்க. அதனால் பேரண்ட்ஸையும் சேர்த்து வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் கிளம்பிட்டோம் இப்போ. ப்ளஸ் தம்பிக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. ஓகே, போன எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல மார்க் வாங்கியிருந்தான். அதையும் பற்றி போய் பேசிக்கிட்டு ஸ்கூல்லலாம் எப்படி இருக்கான் என்னன்றதையும் சொல்லிட்டு, வீட்டில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான், சேட்டை ரொம்ப பண்ணுறான்லங்க, அதெல்லாம் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டோம். மணி இப்போ தான் வந்தார். அவரை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போகிறோம்.
அப்படியே இந்த பிள்ளையும் சொல்லிட்டு வந்து இந்த பிள்ளை
இந்த பிள்ளையும் அடுத்த வருஷம் சேர்த்த போகிறோம். இந்த பிள்ளை இப்பயே கூட வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஓகேவா?
சேட்டை அதிகமாக பண்ணுன்னு சொல்லு.
ஆ, நீ அப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டியா? நீ அங்கே தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை.
நான் வரல, நீங்க இருக்காங்க.
அப்பா வரல, அப்பா தூங்க போதாமா, அதனால வந்து நம்மளை மட்டும் போயிட்டு வர சொல்லியிருக்கா. அப்படி
இல்லை, அப்பா தோட்டத்தில் வேலை இருக்கு.
சரி வாங்க, அப்படியே தம்பி அவங்க ஸ்கூலில் போய் பார்ப்போம்.
சயின்ஸ் எக்ஸ்போனா இவன் ஒன்றும் பண்ணலையா? நீ ஒன்றும் பண்ணலையா சாமி?
பண்ணான்ல எங்கள் தம்பி இந்தியா கேட்டு, மயில், பபுள் சவுண்ட்ஸ் லெட்ரு இதெல்லாம் பண்ணோம்ல.
ஓ ஓ, அதெல்லாம் காட்டுறாங்களா? அதெல்லாம் காட்டுவாங்களா?
அதெல்லாம் ரிப்பீன் பண்ணுறதெல்லாம் காட்டுவாங்க. நீங்கள் கூட வரீங்களா?
நான் வரல, தோட்டத்தில் வேலை இருக்கு.
ஆஹா, வரட்டாங்க அப்பா.
வரட்டா? வரணுமா?
ஆமா.
சரி வர்றேன், நீ சொன்னனால வரேன்.
சரி வாங்க போகலாம். நின்று இங்கே நின்று, இங்கே நின்று பேசு.
வேணாம் வேணாம்,
என்னென்ன சொல்லட்டும்?
ஒன்று சொல்ல வேணாம்.
ஏன் ஒன்றும் சொல்ல வேணாம்? நீ பண்ணுறதெல்லாம் அப்புறம் யார் சொல்லுவா? பாப்பா அண்ணன் நாங்கள் ஸ்கூலில் மாட்டி தரலாமா வேணாமா? மாட்டி தரலாம்ல. நீ எப்படி தரா பாரு, ஒளிச்சு வச்சிருந்துருக்கா வீட்டுக்குள்ளே கொண்டு வராமல்.
யார் இந்த புள்ளியா?
அப்பாவுக்கு தர சொல்லு.
அம்மா
ஆமாம்
நீ எனக்கு தரல போ, நீ அந்த பிள்ளைக்கு தானே தந்த.
சரி வச்சுக்கோ பாப்பா, தலையில் வச்சுக்கோ.
அம்மா முன்னாடி கொடுங்க அம்மா.
ஏய் ரித்வின், நீ பின்னாடி உட்காரணும் ரித்வினே. ஏய் ரித்வினே, தூங்கிடக்கூடாது. தூங்கிட போகிறேன், பார்த்து போங்க. அப்பா வரவா?
அப்பா வர பைக்
இங்கடா உங்க ஸ்கூலுக்கு வந்தாச்சா? ஆ பாப்பா நீயும் பார்த்துக்க. அங்கே போகலாமா? சரி வாங்க போகலாம். சூப்பர்.
ரித்வின் அவங்க ஸ்கூலுக்கு நம்ம ஊர்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தாங்க ஆகும். சரின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் 3 பேர் வந்து பைக்லேயே நான் வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்தோடனே சின்ன பசங்க வந்து welcome பண்ணது உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. Welcome to our science expo அப்படின்னு சொன்னது. அப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு ஹால்குள்ளேயும் போனோங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைய பிள்ளைங்க வந்து அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பேரண்ட்கிட்டையும் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லுங்கள், தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படின்னு கேட்டு கேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
நிறைய விஷயங்கள் வந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு அப்படியே வீடியோஸில் காட்டுறேன். அந்த பொண்ணுங்கள அந்த குழந்தைங்களோட எக்ஸ்ப்ரெஷன் எந்த அளவுக்கு வந்து பண்ணி வந்து ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்படியே வீடியோவில் பார்ப்போம்.
ரித்வின், இப்பெல்லாம் நீ பண்ணணும். அக்காங்களுக்கு thanks சொல்லு. ஏய், அப்படி பண்ணக்கூடாது ரித்வின். அண்ணா அப்புறம் கேம் சொல்லி தரான். இப்போ தள்ளி வா. அது பொம்மை எடுக்க விட மாட்டாங்களா? ரித்வின், இதுல எங்க இருக்க நீ? இங்க விழுந்துடாதீங்க. இங்க இருக்க பாரு, ஒரு மொட்டை பையனா இருக்க.
ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒவ்வொரு விஷயங்களை கன்வே பண்ணுற மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து சயின்ஸு, இன்னொரு ரூமில் வந்து மேக்ஸு, இன்னொரு ரூமில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு தியரி எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி, ஃபிசிக்ஸ் எல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு தியரி ஃபார்மில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிற மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே இருந்துச்சு. என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் சடனாக வந்து ஞாபகம்லாம் வராது இல்லைங்க. இது பார்க்கையில வந்து இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல அப்படின்ற மாதிரியே எனக்கும் தோணுச்சு. எல்லா குழந்தைங்களுமே உண்மையாக சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்த அவ்வளோ ஒரு நீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு டீச்சர்ஸோட ஹெல்ப்பும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து அவ்வளோ சூப்பராக வர பேரண்ட்ஸை வந்து நீட்டாக ஹேண்டில் பண்ணி நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ரித்வினோட பேரண்ட்ஸ் மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்னு நினச்சோங்க. பிள்ளைங்க வந்து கிரவுண்டில் விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் தான் நானும் வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனேன். மணி வீட்டுக்கு போகையில் அப்போ தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஏன் இவ்வளோ நேரம் எங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தம்பி பாப்பா ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. நான் வந்து மேலே நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சுங்க, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மகிழினி தூங்கி எழுந்திரிச்சிட்டு சேம் அவளோட ஆஸ் யூஷுவல் வந்து அவளோட ரொட்டீனை வந்து ஈவினிங்க்கு மேலே விளையாட ஆரம்பிச்சிட்டா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, கை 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 கை.
குதிரை வண்டி இழுக்குதுமா.
குதிரை வண்டியா இருக்கிற? ஏ பாப்பா, ஆ, குதிரை வண்டியா?
ம்.
சரியான குளிருது பாப்பா, டக்குனு போ, குளிருது.
ஈவினிங்க்கு மேலே வந்து நல்லா குளிர் இறங்க ஆரம்பிச்சிச்சுங்க. பனி ஒரு மாதிரி. பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே உள்ளே வாங்க, பனி பெய்யுது, நம்ம வந்து ஸ்கார்ஃபோ ஸ்வெட்டரோ ஏதோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அது சொல்கிறத கேட்குறதே இல்லைங்க. வெளியே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அத்தை வந்து திட்டி அப்படியே வீட்டுக்குள்ளே அனுப்பி விட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு ஹோம்ஒர்க் ரித்வினுக்கு இருந்துச்சு இல்லைங்க, அதையும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான்.
அடிக்குதா? எப்படி அடிக்குது? ஐயோ, அவனுக்கு முடி வெட்ட இல்லைன்னு பார்த்தா முடி வெட்டல.
இன்னைக்கு உனக்கு அப்பா போய் முடி வெட்டணும்.
ஏன் வெட்டல?
பாப்பாக்கு வந்து
நீ குல்லா போடாதனால தான் அந்த பிள்ளை குல்லா போட மாட்டேங்குது.
கோழிக்கெல்லாம் வந்து காலில் ஒரு கயிறை கட்டி வச்சு வந்து மேய்ச்சல் விட்டுட்டு இருந்தாங்க அத்தை. ஏன்னா பக்கத்தில் காட்டில் ஃபுல்லாகவே வந்து விவசாயத்துக்காக வெள்ளாமை வந்து வச்சுருக்காங்க. இலையெல்லாம் இப்போ தான் வளர்ந்து வருது அப்படின்றனால அவங்க எல்லோரும் சொல்கிறாங்க அப்படின்றனால இப்படி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்தில் இருந்த எல்லாருமே அவங்கவுங்க கோழியை வந்து தனியாக அடைச்சி வச்சு தான் ஃபுட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
6:45 ஆயிருச்சு. இன்னும் வரைக்கும் என்ன வேலை ஆச்சு? நீ உட்காந்து ட்ரெஸ்ஸை ஏதோ ஃபைலை தேர்றேன்ட்டு.
ஒரு டீ வர்றதுக்கு 6:45 ஆகியிருக்கு. நீ 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு டீ கொடுக்க 3/4 மணி நேரம் ஆகிருக்கு. இப்போ பார்த்துக்கோ.
அப்போ இனிமேல் உன் மகளை வைக்க சொல்லு பாப்பா.
அப்பா டீ வச்சு கொடுக்குறியா?
அவள் ஒரு நாள் சொன்னவ தானே,
எட்டாது எனக்கு.
ஒரு நாள் சொன்னா ஞாபகம் இருக்கா? மாமா இருந்துட்டு உங்கள் அப்பா இருந்துட்டு நீ செழியத்தை வீட்டுக்கு போகிறது போ அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாளா?
ம் ம்
அதுக்கு இவன் என்ன அவர்கிட்ட பதில் சொல்லிட்டு வரா, நான் போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு யார் சமைச்சு தருவா?
ம் அப்படியா? நீ ஏன் சமஸ்தர அப்பாவுக்கு?
ம்
சரி டீ வச்சு கொடு பாப்பா.
எங்க இங்கே வா, இங்கே திரும்பி பார்த்து பேசு.
அங்கே திரும்பி சொல்லு.
ம்
நானே சின்ன பிள்ளை.
ம்
பெரிய பிள்ளை.
ம்
யார் பெரிய பிள்ளை? மோனிகா தான் பெரிய பிள்ளையா?
ம் ஆ, அதையும் மடிக்க சொல்லு.
பாப்பா அதெல்லாம் வச்சிருப்பாப்பா. என்னால அதெல்லாம் மடிக்க முடியாது. என்னது என்ன மட்டும் தான் மடிக்க முடியும்.
அப்படியே ஒவ்வொன்றா இழுத்து விட்டுரு பாப்பா.
ஏறி உள்ள உட்காந்துக்கோ, ஏறி உள்ள உட்காந்துக்கோ.
பாப்பா அப்படியே ஒவ்வொன்றா இழுத்து இழுத்து அப்பா இது மடிக்கல இது மடிக்கலன்னு எடுத்து எடுத்து கொடுத்துரு பாப்பா. ஆ இது
அப்படியே பீரை சாஞ்சுன்னு வச்சுக்கோ.
அவ்வளோதான், வேணாம் வம்பு. ஆமாம்மா குளிருதுமா, இப்போ அது போடாதம்மா, கடைக்கு போயிட்டு வந்துட்டு போட்டுக்கலாமா.
இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காகவே வந்து கிளம்பிட்டோங்க. மணி வந்து ரெடி ஆகிட்டு இருந்தார். சரி நான் தம்பி ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பி வந்து வேன் ஏற்றி விடுறதுக்காக வந்துட்டேன். ரித்வினும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு 11 o'clock போல் வந்து மீன்காரனாக வந்துருந்தாங்க. வழக்கமாக எப்பயுமே இவர்கிட்ட தான் எடுக்கிறது. லாஸ்ட் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இவர் எப்போ வந்தாலுமே இல்லைனா இன்னொரு நாள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டே இருந்தேன். அவர் வாமா வந்து எடுமா, ரொம்ப நாள் ஆச்சுலம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மத்தி மீன் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அத்தை வந்து சரி கொஞ்சம் எடுக்கிற எடுக்கிற கொஞ்சம் சேர்த்தி எடுங்க, எல்லாத்துக்குமே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லாத்துக்குமே சேர்த்தி மொத்தமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்தது ஆக்சுவலாக வந்து சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கே டைம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி ஆயிடுச்சு. எனக்கு மேலே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அத்தை வந்து எல்லாத்தையும் நான் குழம்பே வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு தான் அத்தைகிட்ட கொடுத்துட்டு வந்தேன். இன்றைக்கி அத்தை தான் வந்து மீன் குழம்பு வந்து வச்சுருந்தாங்க. தம்பி வந்தோடனே ரித்வினுக்கும் வந்து சேம் வந்து கொஞ்சம் சாப்பாடு போட்டு மீன் ஊட்டினேன். பட் வந்து முள் அதிகமாக இருக்குது அப்படின்றனால சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ட்டான்.
வைனி இங்க பாரு, இங்க பாரு, இங்க மேல வா.
கஸ்டமர்ஸோட ஆர்டர்ஸ்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ராக்கிங் ஐடி நம்ம வந்து கொரியர் போய் ரிசீவ் ஆயிடுச்சா இல்லை அன்டெலிவரியில் இருக்கா என்ன அப்படின்றது பார்த்துட்டு இருந்தேன். ரிசீவ்டு அப்படின்னா ரிசீவ்டுன்னு போட்டிருப்போம். டெலிவரி ஆகலை அப்படின்னா உடனே வந்து அது என்னாச்சு, எதனால் ஹோல்டாகி நிற்கிது அப்படின்றத பார்த்துட்ருப்போம். பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் ஆஃபர் அப்படின்றனால மேக்ஸிமம் வந்து எல்லா இடமே காலியாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அவ்வளோ. அதை வந்து இன்னும் போய் திரும்பி வந்து ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வரணும். என்னென்ன எடுக்கணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டு வந்து எழுதிட்டு இருந்தோம். சில பண்டல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எடுத்து வைக்காமையே இருந்தோம். அதையும் எடுத்து இன்றைக்கி வந்து பிள்ளைகள்லாம் வந்து பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.